Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் எல்லாருமே உள்ளே வந்திருப்பீங்க. இதில் வந்து நான் டிப்ஸு இல்லைனா வந்து ரெமெடி இப்படின்லாம் சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெருசாக ரெமெடி இப்போ இருந்து இது வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணணும், இப்படி ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா இந்த டயட் எடுக்கணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிப்ஸ் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஜாலியாக அதே சமயத்தில் நல்ல பலன் தரக்கூடிய நம்மளோட ஃபெர்டிலிட்டியை நல்லா பூஸ்டப் பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம என்னென்னமோ டிப்ஸ் எல்லாமே நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். பட் இன்றைக்கி சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, நம்ம ஜாலியாக அதே சமயத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்மளோட ஃபெர்டிலிட்டி பூஸ்டப் ஆகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்கானா. மக்கானா அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஈவன் 10 months குழந்தையிலேருந்து 1 வயசு குழந்தையிலேருந்து 2 வயசு குழந்தை வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஈவன் பெரியவங்களுக்கும் கொடுக்குறாங்க. இப்போ எங்கே பார்த்தாலுமே இந்த மக்கானா அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. மக்கானா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மக்கானே அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க ஆக்சுவலாக அப்படின்னா, இது வந்து தாமரை விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லோட்டஸ் சீடு. தாமரை விதையை வந்து, அதாவது அந்த தாமரை வந்து ரொம்ப குட்டியாக மொட்டாக இருக்கும்போதே அதை வந்து எடுத்துருவாங்க. அதை தான் வந்து நம்ம மக்கானா இல்லைன்னா லோட்டஸ் சீடு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஸ்நாக்ஸ், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் ஸ்நாக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்கானா வந்து கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர்டு மக்கானா, ரோஸ்டட் மக்கானா அப்படின்லாம் கிடைக்கிது. பட் இருந்தாலும் நம்ம அந்த சைடு போகாமல் இந்த மாதிரி மக்கானா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன்லையும் கிடைக்கக்கூடிய சத்துக்கள்லையும் நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பூஸ்டப் பண்ணிக்க முடியும். இப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஓரிதழ் தாமரை வந்து எடுக்கும்போது அவங்களோட விந்தணுக்களோட வேகம், விந்தணு எண்ணிக்கை எல்லாமே அதிகரிக்கும் அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும். ஏன்னா இதுவும் வந்து அந்த தாமரை வகையை சேர்ந்தது தான். ஸோ இந்த மக்கானாவை வந்து ரெகுலராக ஆண்கள் எடுத்துக்கும் போது அவங்களோட விந்து எண்ணிக்கை நல்லா அதிகரிக்கிறதையும் அவங்களோட ஃபெர்டிலிட்டி ரொம்ப நல்லா பூஸ்டப் ஆகிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஆண் பெண் ரெண்டு பேருமே கருத்தரிக்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் என்னென்ன இருக்கோ, அதாவது zinc, potassium, magnesium, iron, calcium, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்கானால நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. 9.7 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட்டை மேனேஜ் பண்ணுறவங்க, இந்த நாங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஸோ வெயிட் ஏறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே என்னடா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது அப்படின்னு இருக்கும்போது இந்த மக்கானாவை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இதுலேருந்து நமக்கு நிறைய ப்ரோட்டீனும் கிடைக்கிது, நிறைய ஃபைபர் கிடைக்கிது. ஸோ இதனால உங்களுக்கு வந்து உங்களோட லிவர் வந்து நல்லா சுத்தமாகும், உங்களோட வயிறு நல்லா சுத்தமாகும், சீக்கிரமே டைஜஸ்ட் ஆகி மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போக போக உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக வெளியேறும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணி கொடுக்கும். பெண்களோட ஓவரி ஃபங்க்ஷனை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியாச்சு, அவங்களோட விந்து எண்ணிக்கை அதிகரிக்க, விந்துவோட வேகம் அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அப்புறமா நம்ம உடம்புல வந்து கெட்டது செய்யக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இது குறைக்குது. இது நமக்கு ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸாகவும் ஆச்சு, அதே சமயத்தில் நமக்கு இந்த மற்ற பலன்கள் வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப் பண்ணும், சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருப்பாருங்க, இதில் வந்து anti inflammatory. So PCOD, PCOS problem இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, லிவர் வந்து கொஞ்சம் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ரிப்போர்ட்ஸ் அனுப்புவாங்க. அனுப்பும்போது அவங்க யூட்ரஸ் ஸ்கேனை எடுத்திருந்தாங்க அப்படின்னா அது கூட லிவரும் சேர்த்து எடுத்திருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வருது. ஸோ அதில் அது ஃபேட்டி லிவர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிவரில் போய் கொழுப்பு படிஞ்சிரும். ஸோ அது எல்லாமே சரியாகிறதுக்கு, உங்களோட லிவர் வந்து நல்லா டீடாக்ஸ் ஆகிறதுக்கு இந்த மக்கானா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து என்னென்ன இன்ஃப்ளமேஷன்ஸ், அதாவது கர்ப்பப்பை கட்டிகள் எது எதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் இது வந்து கம்ப்ளீட்டாக சரியாகும். ஸோ PCOD, PCOS இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் டயட் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தெரியலன்னு நினைக்கிறவங்க இந்த லோட்டஸ் சீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மக்கானாவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள். இது அப்படியே ரெடிமேடாக பேக்கெட்டில் இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரியே கிடைக்கிது. இதை வாங்கி டெய்லி ஒரு பவுல் நிறையா எடுத்துகிட்டு கொஞ்சமாக கீ போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ போட்டு இந்த மஞ்சள் தூள் போட்டுட்டு சாட் மசாலா ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சால்ட் லைட்டாக ஆட் பண்ணி அதை நல்லா ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட இப்போ எல்லாம் இதை கொடுக்குறாங்க. டெய்லி ஒரு கைப்பிடி அளவு இல்லை ஒரு குட்டி பவுல் அளவு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் டைமில் அந்த டின்னருக்கும் அதே சமயத்தில் லஞ்சுக்கும் இடையில அந்த ஒரு evening time 4 to 5 o'clock அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே இது பெனிஃபிட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலில் இதை பற்றி சொல்லாதது, இதை பற்றி சொல்லியிருக்கோம். பட் எப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்நாக்ஸ், அதாவது இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரை பண்ணுறவங்களுக்கு, ஃபெர்டிலிட்டி பூஸ்டப் ஆகிறதுக்கு, வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக இதை சொல்லியிருக்கோம். பட் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட உண்மையான வேல்யூ என்ன அப்படிங்கிறதையே நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.